தூத்துக்குடி மாவட்டம் ஆதிநாதபுரத்தில் குடியிருப்பு பகுதிகளை மழைநீர் சூழ்ந்ததால் 100 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஹரிகிருஷ்ணன், 100 குடும்பங்களுக்கு மேல் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படும் நிலையில் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய வசதிகள் செய்து தரப்பட ஏதாவது அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா? கள நிலவரங்கள் என்ன?
தற்போது 2 தொலைபேசி வாயிலாக மக்கள் தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். ஒன்று தூத்துக்குடி மாவட்டம் ஆதிநாதபுரம் என்கிற இடத்தில மக்கள் தங்களுடைய குறைகளை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த பகுதி முழுவதுமாக, அதாவது அந்த ஆழ்வார் திருநகரி அடுத்து இருக்கக்கூடிய ஒரு கிராமம், இங்கு 100 குடும்பங்களுக்கு மேலாக வசித்து வருவதாகவும் தற்போது நேற்றிலிருந்து மழைநீர் முழுவதும் சூழ்ந்துள்ள காரணத்தினால் அவர்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரே ஒரு படகு மூலம் தற்போது ஒரு மீட்பு பணியை ஒரு குடும்பத்தினர் மட்டும் மீட்டு சென்றதாகவும் மீதம் உள்ளவர்கள் உணவுகள் இல்லாமல் தவித்து வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். முதலாவதாக தங்களுக்கு தேவையான உணவுகளை, தண்ணீர் உணவுகளை தர வேண்டும். அதே போன்று இப்பகுதியிலிருந்து தங்களை மீட்டு நிவாரண முகாம்களுக்கு கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மற்றொரு இடம் என்பது ஐயப்பன் கோவிலுக்கு சென்று திரும்பிய ஒரு 50க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவுக்கு அருகே இருக்கக்கூடிய தோழப்பன் பண்ணை என்கும் இடத்தில் அவர்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். 50க்கும் மேற்பட்டவர் பல்வேறு இடங்களில் ஐயப்பன் கோவிலுக்கு சென்று திரும்புகையில் மழை வெள்ளம் காரணமாக அந்த ஐயப்பன் கோவில் அருகே இருக்கக்கூடிய ஒரு வீட்டின் மொட்டை மாடியில் தஞ்சமடைந்திருப்பதாகவும் தங்களை மீட்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் மூலமும் அதே நேரத்தில் அவர்களுக்கு தேவையான உணவு, தண்ணீர் உள்ளிட்ட விலை செய்து தர வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருவேறு இடங்களில் மக்கள் தற்போது பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான உணவுகள் மற்றும் நீரை உடனடியாக கொண்டு வரவும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தொலைபேசி வாயிலாக தெரிவித்திருக்காக உடனடியாக நேற்றிலிருந்து பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் உணவு தண்ணீரை உடனடியாக கொண்டு வரவும் அதே நேரத்தில் நிவாரண முகாம்களுக்கு பத்திரமாக அழைத்து செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு News7 Tamil வாயிலாக கோரிக்கை விடுத்திருக்கு.
ஆதிநாதபுரத்தில் தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளதால் உதவி கிடைக்காமல் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். அவர்கள் News7 Tamil வாயிலாக தமிழ்நாடு அரசிற்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இது குறித்தான முழு விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.